வணக்கம் என் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி பார்த்தோன்னா நாற்றாங்காலில் நாற்று விட்டோம்னா நாற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாக வளர்ச்சி இருக்காது. வளர்ச்சி இருக்காத காரணத்தால் நம்ம குறிப்பிட்ட நாளில் பார்த்தீங்கன்னா நட முடியாது. ஸோ குறிப்பிட்ட நாளில் நடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டுட்டு ஒரு டென் டேஸ் கழித்து நல்லா முளைப்பு திறன் வந்த பாட்டுக்கு நல்லா ஒரு ஒரு அதாவது ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு வளர்ந்துருங்க. ஒரு விரல் நீட்ட அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குரணை மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்று நல்லாவே வளரும். அது மட்டும் இல்லாமல் இது அப்படியே போட்டோம்னா உங்களுக்கு பத்தாது. இது பார்த்தீங்கன்னா சிப்பத்துக்கு ஒரு பாக்கெட்டுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம ஒரு சிப்பன்றதால ஒரு பாக்கெட் வாங்கி அதை டைரெக்டாக அப்ளை பண்ணாமல் மணலில் கலந்து நம்ம நிலத்துல போட போகிறோம். நிலத்துல அப்படி மணல் கலந்து போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு நாற்றாங்கால் ஃபுல்லாமே போடலாம். நீங்கள் அப்படியே டைரெக்டாக போட்டிங்கன்னா உங்களால் போட முடியாது. ஒரு சுற்று வர்றதுக்காட்டி காலி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ மணல் வேணுமோ அவ்வளோ மணலை நீங்கள் கலந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கலந்துட்டு நல்லா கலக்கணுங்க. அது வந்து ஒரே இடம் இல்லாமல் நாலா மூலையும் நல்லா பரவுற மாதிரி கலந்துக்கணும். அதாவது இப்போ நான் இந்த பக்கம் ஒரு டைமு, இந்த பக்கம் ஒரு டைமு, அதே மாதிரி மாற்றி மாற்றி கலக்கணும். நம்ம விவசாயிங்களுக்கு சொல்லித்தர தேவையில்ல, நீங்களே நல்லா கலப்பீங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா இந்த மண்ணும் அதுவும் கரெக்டாக அளவாக வர மாதிரி, ஒரு இடம் அதிகமாக இருக்கும் இல்லாமல் ஒரு இடம் கம்மியாக இருக்கும் இல்லாமல் நம்மள்ட்ட மணல் இல்லை, அதாவது மோட்ரு தண்ணி விடுற இடத்துல அழைச்சிட்டு வந்த சல்லிக்கல் மாதிரி லைட்டாக மணல் மாதிரி இருந்தது. சரி அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணலுக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு அதை வாரி போட்டாச்சு.
ம் புரியல.
அதையே போட்டு இப்போ எடுத்துக்கிட்டோம். சரி இதை போயிட்டு நம்ம எங்கே போய் மணல் தனியாக அந்த நேரத்தில் போய் தேட முடியும்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டோம்.
என்ன வேணும்?
நீங்களும் அந்த மாதிரி உங்கள்கிட்ட மணல் இருந்தால் போடுங்க, இல்லைனா இந்த மாதிரி பண்ணி பண்ண பண்ணலாம். பட் ஆனால் மணல் மணலில் பண்ணலாம். பட் ஆனால் மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணில் மட்டும் பண்ணக்கூடாது. மணல் இந்த மாதிரி வாட்ரு அப்சர்வ் பண்ணாத ஒரு பொருளாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலிலுன்னு போகாது. அதாவது எப்படி போகிறது, தண்ணி விடுற மாதிரி ஆகாது. தண்ணி விடாத மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் கட்டி கட்டியாக இல்லாமல் உதிரி உதிரியாக நல்லா உங்கள் நிலத்துல நாற்றாங்கல்ல போட சொல்ல நல்லாவே இருக்குங்க. நம்ம சுத்தமாக பெ பெருக்கி வாரிக்கிட்டோம். வாரிக்கிட்டு இப்போது எடுத்து போய் நாற்றாங்கல்ல போடணும். நாற்று விட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. நம்ம சேடை ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டேடை ஓட்ட ஸ்டார்ட் பண்ணியதால் நாற்று வந்து நம்மளுக்கு இன்னும் வளர்ச்சி கம்மியாகவே இருக்குங்க. வளர்ச்சி வந்து அதிகமாக இல்லை, வளர்ச்சி கம்மியாக இருக்குது. ஸோ இதை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வரும்னு சொல்லிட்டு மருந்துல கடையில் சொல்லி கொடுத்தாங்க.
இரு. இந்தா.
இந்த கொரோனா வந்து ஃபாஸ்ட்டுன்னு பேர். ஸோ பார்த்துருப்பீங்க. வாங்க நம்ம நாற்றாங்காலுக்கு போகலாம். இதுதாங்க நம்ம கிணறு. இப்போ தாங்க களைக்கொல்லி அடிச்சிருந்தேன், காஞ்சி போச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு.
வாங்க கழனிக்கு போகலாம். அது தெரியுது பாருங்க, லாஸ்ட்டாக இந்த மூணு கழனி தாண்டி போகணுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி நாற்று வளரலன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஸோ நான் பண்ணுறது நல்லா இருக்குமா இல்லைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபைனலாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் நாற்று வளரலைன்னா என்ன உரம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வரேன் வரேனா இல்லையா டெஸ்ட் பண்றியா?
இன்னும் நாற்றாங்கால் வரல நம்மளுக்கு. நம்ம நேற்று சேடை ஓட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
கா காக்காலாம் வந்து பூச்சி சாப்பிட ஆரம்பிச்சிச்சிங்க.
எடுக்கிறனா இல்லையா டெஸ்ட் பண்றியா?
அதுக்கு என்ன ஒரு வாழ்க்கை பார்த்தீங்களா? சேடை ஓட்டாவே வந்துடுதுங்க. காக்கா கொக்கு இதெல்லாம் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு போகுதுங்க. என் கண்ணில் பூரா அதிகமாக இருக்குங்க. நான் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான் உங்களுக்கு வரப்பு மருந்துலாம் நான் முன்னாடியே மழை வர சொல்லி அடிச்சிட்டேங்க. அதனால் எனக்கு அண்டை கொத்த ஈஸியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வரப்பு களைகள்லாம் கொஞ்சம் மழை இருக்கு மழை பெஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரத்துலேயே அடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேடை ஓட்டுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னே அடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லெல்லாம் காஞ்சிரும். அண்டை வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஸோ நம்ம எப்போ நாத்தாங்களுக்கு உரம் போட்டாலும் தண்ணி விட்டுட்டு போடணும்.
லொக்கேஷன் பார்த்துட்டு வரணும்.
தண்ணி விட்டுட்டு போட்டால் நம்மளுக்கு வந்து போடுற இடத்துல உரம் நிற்கும்.
போடி, கை வலிக்குது. ஏய் ராமச.
போட்டுட்டு நீங்கள் தண்ணி கட்டுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதி நாத்தாங்கால் நாற்று விட்டுருப்பீங்க, இல்லை பாதி நாத்தாங்கால் நாற்று விடாமல் இருக்கும். ஸோ அந்த நாத்தாங்கால் விடாத இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற உரம் வந்துட்டு அந்த நாத்தாங்கல் நாற்று இல்லாத இடத்துக்கு போயிடுவாங்க. பாருங்கள், வளர்ச்சி கம்மியாக தானே இருக்குது, அதனால தாங்க போடுறேன். வளர்ச்சி அதிகமாக இருந்தால் போட மாட்டேன். ஸோ நம்ம அடி உரமாக ஒரு பத்து கிலோ டிஏபி போட்டோம். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா வளரலைங்க. ஸோ வளரல அப்படின்னு வளரல அப்படின்றதுக்காக இந்த பாஸ்ட்டை போடுறோம். இது வந்து கிராப் ஹெல்த் பூஸ்டராங்க. நல்லா ஒரு சேராக போடணும். அதாவது எப்படின்னா ஒரு மனையாக பிடிச்சி கரெக்டாக எல்லா நாற்றுக்கும் வீர மாதிரி போடணுங்க. நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல கம்மியாகவும் அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி சரியாக வராது. அதனால் ஈவனாக போடணும். ஈவனாக போடுறது ரொம்பவே நல்லது. ஸோ ஈவனாக போடுங்க. நானே ஒரு கத்துக்குட்டி விவசாயி, நானே ஈவனாக போடுறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா போடுவீங்க உரம் அப்படின்னு எனக்கு தெரியும். நம்ம இருந்தாலும் கொஞ்சம் நல்லா போடுங்க. இது பார்த்தீங்கன்னா புது ரக நெல் ரித்திகான்னு சொல்லிட்டு இப்போ தான் நிறைய பேரில் எல்லாம் இல்லை மகளிர் பேர்லேயே போட்டுட்டாங்களேங்க நெல் தான். இப்போ பார்த்து கரெக்டாக ஆயிடுச்சிங்களா? ஒரு சிப்பத்துக்கு சரியாக போச்சுங்களா? அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் கரெக்டாக ஒரு சிப்பத்துக்கு ஒரு பாக்கெட்டு மணல் கூட கலந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இல்லைன்னா நீங்கள் ஒரு பாக்கெட்டை அப்படியே பிச்சு கொட்டினீங்கன்னா வராது. Thank you thank you for வாட்சிங். பாய் பாய், டாடா.